தமிழ்நாடு ஆளுநர் தொடர்பாக உச்சநீதிமன்றம் ஒரு அழுத்தமான தீர்ப்பை கொடுத்தது ரொம்ப வரவேற்க வேண்டிய ஒன்று. குறிப்பாக அவர் தமிழ்நாடு சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட 10 மசோதாக்களுக்கு கால நீட்டிப்பு ஒப்புதல் கொடுக்காம கால நீட்டிப்பு செய்து தமிழக அரசாங்கத்துடைய நடவடிக்கைகளை முடக்கடி செய்தார் என்பது போன்ற பல ஆழமான விவரங்களை அந்த தீர்ப்புல ரொம்ப விவரமா சொல்றாங்க. ஒரு 415 பக்கம் இருக்க அந்த தீர்ப்பை படிக்கிற போது ஒரு ஆளுநர் எவ்வளவு மோசமா நடந்திருக்கிறாருங்கிற எல்லா விவரங்களும் அதில் வெளியில வருது. அதாவது மாநில அரசு நிறைவேற்றிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காம அப்புறம் அந்த மசோதாக்களை கிடப்பில் போட்ட பிறகு மாநில அரசு திரும்பியும் அந்த மசோதாக்களை நிறைவேற்றி அனுப்புற போது ஆளுநருக்கு இருக்கிற ஒரே வழி அதுக்கு ஒப்புதல் கொடுக்கறது தான். ஆனா அந்த நேரத்துல அதை ஃபார்வர்ட் பண்ணி குடியரசுத் தலைவருக்கு அவர் அனுப்பி வைக்கிறார். இதெல்லாம் சட்டத்துல இடமே இல்லை. ஒரு ஆளுநர் சட்ட வரம்புக்கு உட்பட்டு தான் செயல்படுவார். சட்ட வரம்புகளுக்கு உட்படாத விஷயங்களை செய்கிறது சட்டத்துக்கு விரோதமானதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றமே ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கு. இதை விட மோசமானது என்னன்னா, அதாவது ஒரு மாநில அரசு ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டுல ஆட்பட்டிருக்கிற சில அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான கோப்பு அனுப்புறாங்க. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா KC Veeramani, அதே மாதிரி ரமணா போன்ற இவங்க மேல இருக்கிற ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்கான கோப்பு அனுப்புறாங்க. ஆளுநர் அந்த கோப்புக்கும் ஒப்புதல் கொடுக்காம முடக்கி வைக்கிறார். அது எப்படி? ஒரு அப்படியான ஒரு ஊழல் குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கு அதற்கு ஆளுநரே ஒரு கேடயமா செயல்படுவது எப்படி நியாயம் போன்ற கேள்வி எல்லாம் வருது. அப்படின்னா அந்த ஊழல் குற்றவாளிகளை பாதுகாக்கிற வேலை தானே அது. அதுக்கு அந்த கோப்புக்கு ஒப்புதல் கொடுக்கல, அந்த நடவடிக்கை நீங்க முடக்கடி பண்றீங்கன்னா ஊழல் குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கான ஆளுநர் மாறி போயிடுறாரா இல்லையா? அதே மாதிரி தமிழ்நாடு சர்வீஸ் கமிஷனுக்கு நியமிக்க வேண்டிய உறுப்பினர்கள் நியமித்து அதுக்கான கோப்பு அனுப்புறாங்க, அதுக்கும் ஒப்புதல் கொடுக்க மாட்டேங்கிறார். அப்போ சர்வீஸ் கமிஷன் முடங்கி போய் கிடக்கிறதுக்கு இப்போ சர்வீஸ் கமிஷன் செயல்பட்டாதான் அரசுக்கு தேவையான ஊழியர்கள் கிடைப்பாங்க. அப்போ சர்வீஸ் கமிஷனை முடக்கி போட்டீங்கன்னா அரசுடைய நிர்வாகமே முடங்கி போற மாதிரி ஆபத்து ஏற்படும். ஸோ இதெல்லாம் ஒரு ஆளுநர் செய்யக்கூடிய சாதாரணமான குற்றச்சாட்டு. சொல்ல போனா இதெல்லாம் ஒரு கிரிமினல் குற்றம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆளுநர் மீது நடவடிக்கை வந்திருக்கு. ஆகவேதான் ஆளுநரை உடனடியாக நீக்க பதவி பணி நீக்கம் செய்யணும், அவரை மத்திய அரசு திரும்ப பெறணும் என்பது சம்பந்தமா தமிழக அரசு உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கோ அல்லது சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்ப வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன். ஏன் இவ்வளவு மோசமா செயல்படக்கூடிய ஆளுநரை மீண்டும் மீண்டும் மத்திய அரசு பாதுகாத்துக்கிட்டு இருக்கு? அவருக்கு ஏற்கனவே கால வரையறை முடிஞ்சு போச்சு, அவருடைய பணிக்காலம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்ச பிறகு இன்னமும் அவர் நீடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்படியான இந்த தவறுகளுக்கெல்லாம் ஒன்றிய அரசு பக்கபலமா உற்ற துணையா இருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வந்து தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். எனவே உடனடியாக வந்து தமிழகத்தினுடைய ஆளுநர் RN ரவியை இவ்வளவு குற்றச்சாட்டுகளுக்கு பிறகு அவர் பதவியில் நீடிப்பதற்கான எந்த விதமான தகுதியும் இல்லை. அவர் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றுதான் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்க விரும்புகிறேன். மற்றபடி இப்போ தமிழ்நாட்டில் திடீர்னு அமித்ஷா வந்தாரு, AIADMK பாஜக கூட்டணி என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்ப ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் கூட்டணியில் இருக்கா இல்லையாங்கிறத பத்தி எல்லாம் ஒன்றும் தெளிவா இல்லை. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அது வெறும் குடும்ப சண்டை மாதிரி, வெறும் கட்சி குழப்பங்கிறது மாதிரி மட்டும் இல்லை. எந்த கூட்டணியில சேருவது என்பது சம்பந்தமான விவாதங்கள் நடக்கிறதாகவும் செய்திகள் இருக்கு. நம்ம முழு உண்மை தெரியாது. ஆகவே இந்த மாதிரியான AIADMK பாஜக கூட்டணி என்பது ஏற்கனவே அது குழப்பமான கூட்டணி தான். அது மேல அந்த கூட்டணிக்குள்ள குழப்பத்தை அதிகரிச்சிருக்கிற மாதிரி தான் தெரியுது. நிச்சயமா AIADMK பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததன் மூலம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய துரோகத்தை அவங்க இழைச்சிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா 2024 பாஜகவும் அதிமுகவும் தனியா நின்னீங்க. கூட்டணி சேருகிற அளவுக்கு என்ன பாஜகவுடைய அணுகுமுறையில மாற்றம் வந்துருச்சு? எதை காரணமா வச்சு நீங்க கூட்டணியை சேர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஏதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காங்களா? அவங்களுடைய அணுகுமுறையை மாற்றிருக்காங்களா? 3-4 நாளைக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் நீங்க வந்து வக்பு சட்டத்தை எதிர்த்து AIADMK ஓட்டு போட்டது. அப்ப மோடி அரசு கொண்டு வர்ற வக்பு சட்டத்தை எதிர்த்து AIADMK அங்க ஓட்டு போடுவீங்க. அது கொண்டு வர்ற பாஜகவோட இன்னொரு பக்கம் கூட்டணி அமைப்பீங்க. அந்த கூட்டணியை பத்தி என்ன சொல்றது? எனவே இது வந்து முழுக்க முழுக்க அதிமுகவுடைய நலனுக்காகவோ தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காகவோ இல்லை, எடப்பாடி பழனிசாமியுடைய சொந்த நலனை பாதுகாத்துக் கொள்வதற்காக மேற்கொள்ளப்பட்டிருக்கிற அல்லது அவர் கூட இருக்கிற சில அமைச்சர்கள், பழைய முன்னாள் அமைச்சர்களுடைய நலனை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு கூட்டணி என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர அது அதிமுகவுக்கும் பலனளிக்காது. அதிமுகவுக்குள்ள என்ன கூட குழப்பத்தை அதிகரிக்க தான் செய்யுங்கிறது தான். இந்த மாதிரியான ஒரு கூட்டணியை AIADMK தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வாங்க என்று நாங்கள் கருதுறோம். ஆனால் ஏற்கனவே AIADMK பாஜக கூட்டணி பிரிஞ்சதாக எடப்பாடி அறிவித்த போது அந்த அணிகள் உற்சாகப்பட்டு தமிழ்நாடு பூரா வெடி வெடிச்சாங்க, கொண்டாடினாங்க, இனிப்பு வழங்கினாங்க. இப்ப கூட்டணின்னு அறிவிச்சிருக்கிறப்ப எந்த விதமான சலமும் இல்லையே, யாரும் வரவேற்கிற மாதிரி தெரியலையே.
ஆகவே அதை அதிமுகவுடைய தொண்டர்களே, பெரும்பகுதியான தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்க அந்த கூட்டணி மேலும் நிராகரிப்பதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புறேன்.
சார், அமைச்சர் பொன்முடி ஆபாசமா பொது இடத்துல பேசுறாரு, பத்தி உங்க கருத்து?
இல்லை, நாம ஏற்கனவே சொல்லிட்டோம், எங்க கட்சியின் சார்பில் ஏற்கனவே சொல்லிட்டோம். அமைச்சர்கள் மட்டும், அதாவது அந்த மாதிரி வந்து அமைச்சர்களா இருக்கிறவங்க மட்டும் இல்லை, யார் ஒருத்தருமே அந்த மாதிரி பொது நிகழ்வுகளில் பேசுவது ஏற்புடையது அல்ல. அது பொன்முடி மாதிரி இருக்கிற ஒரு மூத்த அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு உயர் பொறுப்பில் இருக்கிறவர்கள்லாம் பேசணும் என்பதை ஒரு ஏற்புடையதல்ல. அது ரொம்ப மோசமான ஒரு பேச்சு, அது வன்மையான கண்டனத்துக்குரியது.
தவெக தலைவர் விஜய் வந்துட்டு திமுக அரசையும் மத்திய அரசுமே கடுமையாக விமர்சனம் பண்ணி அப்பப்போ அறிக்கை விடுறாரு. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
இல்ல, தவெக தலைவர் வந்து அவர் சொல்றது வந்து அவ்வளவு ஏற்புடையது இல்லை. அதாவது அதிமுகவும் பாஜகவும் வந்து பகிரங்கமா கூட்டணி சேர்ந்தாங்க, திமுகவும் பாஜகவும் மறைமுகமா கூட்டணி வச்சிருக்காங்கன்னா அவர் தெரியாத. நான் என்ன கேட்கிறேன்னா, தவெக தலைவர் விஜய் வந்து அரசியல் தெரியாதவர் இல்லை. திமுகவை பொறுத்தவரையில பாஜகவுடைய எல்லா நடவடிக்கைகளும் உறுதியா எதிர்த்து குரல் கொடுத்துருக்கிறாங்க. பாராளுமன்றத்துக்குள்ளேயும் சரி, பாராளுமன்றத்துக்கு வெளியும் சரி, சட்டமன்றத்துல இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை பத்தி எத்தனை தீர்மானங்கள் மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து போட்டிருக்காங்க. நீங்க வக்ஃபு தீர்மானமா இருக்கட்டும், ஒரு நாடு ஒரு தேர்தலா இருக்கட்டும், அப்புறம் டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், லட்சத்தீவா இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறவர் வந்து இல்லாத ஒண்ணை எப்படி இட்டு கட்டி இருக்கிறதா காட்ட முயற்சிக்கிறார். அதாவது வந்து பாஜக அதிமுக பகிரமா கூட்டணி சேர்ந்து போனதுங்கிறத கடுமையா சொல்றது நியாயம். ஏன்னா அது பட்டாவத்தமா வந்தாச்சு. நீங்க திமுகவையும் அதே மாதிரி பகிர சொல்றதுங்கிறதுல என்ன நியாயம்? அது வந்து ஒரு இல்லாத ஒண்ணை இட்டு கட்டி சொல்ல முயற்சிக்கிறாரு.
திமுக கூட்டணி உள்ளவங்க ஏன் இதை பத்தி டெய்லி ஒரு அறிக்கை விட்டுக்கிட்டே இது மாதிரி பாஜக ADMK கூட்டணியை பத்தி தொடர்ச்சியா அறிக்கை வந்துகிட்டே இருக்கு, பயப்படுறாங்களா இந்த கூட்டணியை பார்த்து?
இல்ல இல்ல இல்ல, அதாவது தமிழ்நாட்டில இந்தியாவில இருக்கிற ஒரு முக்கியமான அரசியல் போக்கு பாஜகவில் இருக்கிற பல கட்சிகள் பல மாநிலங்கள்ல இன்னைக்கு பாஜக விட்டு வெளியே வந்துகிட்டு இருக்கிற சூழ்நிலையில, ஏற்கனவே பாஜக கூட்டணி இருந்து AIADMK வெளியே வந்த சூழ்நிலையில, இப்போ அவங்க போய் திடீர்னு பாஜகவோட கூட்டணி சேர்வது என்பது ஒரு முக்கியமான நிகழ்வு தானே. ஒரு அடிப்படை மாற்றம் நடக்கிற போது அதை பத்தி எப்படி அரசியல் கட்சிகள் வந்து சொல்லாம இருப்பாங்க? அப்படி சொல்றதுனாலேயே அவங்க வந்து அச்சப்படுறாங்க, பயப்படுறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
டெல்லியில ஒரு கல்லூரியில முதல்ல எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க பேராசிரியர் எல்லாமே. இது மாதிரி போக்கு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லைங்க, அதாவது RSS உடைய ஊடுருவல் எல்லா மட்டத்திலையும் ரொம்ப அதிகமா இருக்கு. அரசு நிர்வாகம், இராணுவம், போலீஸு, குறிப்பா கல்வித்துறையில அவங்களுடைய ஆதிக்கம் என்பது நாளுக்கு நாள் உச்சகட்டத்தை நோக்கி போயிட்டு.
ஆகவே இன்னைக்கு எல்லா கல்வி இப்போ ஆர்என் ரவி வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல போய் பஜனை பாடி அதை வந்து மாணவர்கள் பாடுங்கன்னு சொல்றாரு, என்ன அர்த்தம் அது?
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொன்னார்.
ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்றாரு, என்ன அர்த்தம் அது? அப்ப அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிற கிறிஸ்துவர்களோ அல்லது மற்ற மாணவர்களோ என்னவா எப்படி சொல்லுவாங்க அதை? அப்போ இது வந்து RSS வந்து படிப்படி படிப்படியா வந்து கட்டாயப்படுத்தி கல்வி நிறுவனங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் டெல்லி பல்கலைக்கழகம் நடந்திருக்கிறது, கல்லூரி நடந்திருக்கிறது. அம்பேத்கரை பொறுத்தவரையில அவர் வந்து ஒரு சாதிய அடையாளத்தோடு பார்க்கறத நாங்க ஏற்றுக்கொள்ளல. அம்பேத்கர் ஒரு தேசிய தலைவர், அவருக்கு எல்லா விதமான முக்கியத்துவத்தை கொடுக்கறதுங்கிறது தான் நல்லது. அது வந்து ஒரு சாதிய தலைவரா யாரும் பார்க்கறதோ அப்படி ஒரு அவரை முத்திரை குத்துறதையோ அல்லது அவருடைய சிலைகளை வந்து அங்கதான் தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதியில் தான் வைக்கணும்னு சொல்றதோ ஏற்புடையதே அல்ல. ஒரு தேசிய தலைவருங்கிற முறையில் அவருக்கு எல்லா விதமான முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது தான் மார்க்சிஸ்ட் கட்சியுடைய நிலை.